வணக்கம். வாஸ்து ஆலயம் ஸ்ரீ பூலோகநாதர் சுவாமி திருக்கோவில். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த தலம் திருச்சி காந்தி மார்க்கெட் அருகிலுள்ள பூலோகநாத சுவாமி திருக்கோவில் வாஸ்து கோயிலாக திகழ்கிறது. தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்திலுள்ள திருச்சி காந்தி மார்க்கெட் அருகில் அமைந்துள்ள பூலோகநாதர் கோவில் வருடத்தில் ஆறு முறை வாஸ்து பூஜைகள் நடத்தப்படுகின்றன. திருச்சி நகரை சுற்றியுள்ள பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக இந்த கோயில் கருதப்படுகிறது. இப்பகுதியை ஆண்ட ஒரு மன்னருக்கு நிர்வாக பிரச்சனை ஏற்பட்டது. அதை அவரால் முயற்சி செய்தும் தீர்க்க முடியவில்லை. ஒரு யோகி அவரது இடத்திற்கு வந்தார். ராஜா தனது பிரச்சனையை விளக்கினார். யோகி தனது அரண்மனை கட்டுமானத்தில் ஒரு குறைபாடு இருப்பதாக கூறி சிவனை வழிபடுமாறு அறிவுறுத்தினார். மன்னர் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு லிங்க பூலோகநாதர் என்று பெயரிட்டு வணங்கி வந்தார். அவர் ஒரு தீர்வை கண்டார். பின்னர் அன்னைக்கும் ஒரு சன்னதி கட்டி ஜெகதாம்பிகை என்று பெயரிட்டு வணங்கியதாக வரலாறு கூறுகிறது. வாஸ்து பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் வாஸ்து நாட்களில் நடைபெறும் யாகத்தில் பங்கேற்கிறார்கள். ஐந்து கலசங்களில் பூலோகநாதருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் பக்தர்கள் வேர் காய்கறிகள் மற்றும் நிலக்கடலையுடன் கலந்து அரிசி நிவேதனத்தையும் வழங்குகிறார்கள். வீடு கட்டுதல், பழைய வீட்டின் அமைப்பு, வியாபார நிறுவனங்களின் அமைப்புகள், திசைகளின் அறைகள், அறைகளின் அளவுகள் அனைத்திலும் வாஸ்து தோஷம் உள்ளதா என பார்ப்பது இந்த காலகட்டத்தில் அனைவரின் பழக்கமாக உள்ளது. இவை அனைத்திற்கும் காரணமான வாஸ்து பகவான் பெரும்பாலும் யோக நிலையிலேயே இருப்பார். அவர் வருடத்தில் சில நாட்கள் மட்டுமே விழித்திருப்பார் என சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அப்படி அவர் விழித்திருக்கும் நாட்கள் வாஸ்து நாட்கள் என அழைக்கப்படுகின்றன. அந்த நாட்களில் மனை, வீடு, பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து சுப காரியங்களை தொடங்கினால் மங்களம் பெருகி நன்மை கிடைக்கும். இங்கு அருள்பாலிக்கும் பூலோகநாத சுவாமி வாஸ்து நாயகராக திகழ்கிறார். இவர் வாஸ்து தோஷங்களை நீக்கி நீக்கக்கூடியவர். இவரிடம் வாஸ்து தொடர்பான குறைபாடுகளை கூறி பிரார்த்தனை செய்து கொண்டால் அவை அறவே தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்தில் சிறப்பு வாஸ்து ஹோமம் நடத்தப்படுகிறது. புதிதாக வீடு கட்டுபவர்களும் பழைய புதிய வீட்டில் தோஷம் இருப்பதாக கருதுபவர்களும் வாஸ்து நாட்களில் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு வாஸ்து தோஷம் நீங்கும். இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டால் வீடு மனை வாங்கும் யோகம் கிட்டும். வாஸ்து ஹோமத்தன்று பூமிக்கு அடியில் விளையும் பெரும்பாலான கிழங்குகளை கொண்டு விசேஷ கதம்ப கிழங்குகள் சாதம் தயாரித்து வாஸ்து பகவானுக்கு படையலிடப்படுகிறது. பின்னர் இதனை பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்யப்படுகின்றன. கோபுரத்தின் வெளியே இடதுபுறம் விநாயகர், வலதுபுறம் முருகன் மற்றும் கருப்பண்ண சுவாமி சன்னதிகள் உள்ளன. கோபுரத்தை தாண்டியதும் அகன்ற பிரகாரமும் கொடிமரமும் நந்தியும் உள்ளது. அடுத்துள்ள ஹோம மண்டபத்தின் வலதுபுறம் தாயார் ஜெகதாம்பிகை சன்னதி உள்ளது. மகா மண்டப நுழைவாயில் இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் வள்ளி தெய்வானையுடன் முருகனும் அருள்பாலிக்கின்றனர். இந்த மண்டபத்தை அடுத்துள்ள கருவறையில் இறைவன் பூலோகநாத சுவாமி லிங்க திருமேனியில் கீழ்திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். பரிவார தெய்வங்கள் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கேஸ்வரர், துர்க்கை, பிரம்மா அருள்பாலிக்கின்றனர். ஆலய திருச்சுற்றில் தல விருட்சமான வன்னிமரம், வன்னிமர விநாயகர், சப்தகன்னியர், காசி விஸ்வநாதர், ஆஞ்சநேயர், வள்ளி தெய்வானை சமேத முருகன், சண்டிகேஸ்வரர், நவக்கிரக நாயகர்களும் கால பைரவரும் வீற்றிருக்கின்றனர். மூலவருக்கு வாஸ்து நாட்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அன்று அன்னதானமும் நடைபெறுகிறது. ஐப்பசி பௌர்ணமியில் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. சிவராத்திரி அன்று இறைவனுக்கும் இறைவிக்கும் விசேஷ ஆராதனைகள் நடைபெறுகின்றன. சித்திரை முதல் நாள் பொங்கல், கார்த்திகை, மார்கழி மாத முப்பது நாட்கள் என அனைத்து விசேஷ நாட்களிலும் இறைவனுக்கும் இறைவிக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இந்த ஆலயத்திற்கு அத்தி, மகி மகிழம், வன்னி, விஸ்வம், குருந்தை என ஐந்து தல விருட்சங்கள் உண்டு. தைப்பூசம், மாசி மகம், ஆருத்ர தரிசனம் ஆகிய நாட்களில் இறைவன் இறைவி வீதி உலா வருவதுண்டு. பிரதோஷ காலத்தில் நந்தியர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பால், தயிர், சந்தனம் போன்ற பொருட்களையும் வழங்கி அருள் பெறுகின்றனர். தினசரி நாலு கால ஆராதனையும் நடைபெறும். காலை ஏழரை மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். வாஸ்து தலமான இந்த ஆலயத்திற்கு வந்து வாஸ்து நாயகனான ஸ்ரீ பூலோகநாத சுவாமியையும் ஸ்ரீ ஜெகதாம்பிகையையும் வணங்குபவர்களுக்கு வாஸ்து தொடர்பான அனைத்து குறைபாடுகளும் நீங்கி அவர்கள் வாழ்வில் வளம் பெறுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.